பயங்கர கோபத்தில் இருக்காரு சரவணன். சரவணனால வந்து இதை ஏற்றுக்க முடியல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது முழுக்க முழுக்கவே வந்து ஒரு செட்டப் தான், ஒரு ட்ராப் பண்ணி நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறாரு. ஸோ அவர் கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே வந்து அவர் குடிச்சிட்டு வந்துருப்பாரான்னு கிட்டக்கெல்லாம் போய் தம்பிங்கெல்லாம் பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து எனக்கே ஆறுதல் சொல்ல முடியல, நான் எப்படி அவருக்கு ஆறுதல் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி கோமதி பேசிகிட்டு இருக்காங்க. கோமதி வேற இங்கே வந்து வந்து என்னடா ஆச்சு சரவணன்றால் சரவணன் உள்ளே வர மாட்டார். அதுக்கப்புறம் தங்கமயில் வந்து வாங்க மாமா வாங்க மாமானா உள்ளே முதல்ல வரமாட்டார். அப்புறம் மெதுவாக உள்ளார போனதுக்கப்புறமா இப்படி ஆயிடுச்சே மாமா, எல்லாரும் வருத்தப்பட்டாங்க மாமா, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல மாமா, நம்ம அவ்வளோ ஆசைப்பட்டோம், கனவு கோட்டையெல்லாம் தகர்ந்து போயிடுச்சுன்னு பேசி கட்டிப்பிடிக்க அவர் வந்து வந்து ஏமாத்துறதெல்லாம் உனக்கு என்ன புதுசான்ட்டார். அவங்க ஷாக் ஆகி நிற்க உடனே வந்து இப்படி தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் ஏமாத்தினேன், நான் ஏதோ ஒரு ஏமாற்றத்தில் உன்னை கொண்டு போய் நீ படிக்கலங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் உன்னை உங்கள் அம்மா அப்பா வீட்டில் விட்டு வந்தேன். திருப்பி எப்படி நானே கொஞ்சம் மனசிறங்கி வந்து கூப்பிடலாம் தான் இருந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு பொய்யை சொல்லி இங்கே வந்து ஒட்டிக்கிட்டு என் குடும்பத்தை ஃபுல்லாக வருத்தப்படுத்திட்டேன். நீ பொய் தான் சொல்லியிருக்க, பிளான் பண்ணி பண்ணியிருக்கேன்னா அப்படிலாம் இல்லை, நிஜமாவே அந்த கிட்டில் இது காமிச்சிச்சு, நான் இவ்வளோ கேவலமாக நினைக்காதீங்க, நான் இதிலெல்லாம் பொய் சொல்ல மாட்டேன், இந்த விஷயத்தை போய் குழந்தை விஷயத்தை பொய் சொல்லுவானா அப்படின்னா நீ பொய் சொல்லியிருக்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பாவுமே வருத்தமாக தான் இருக்காங்கன்னா அவங்க தான் ஸ்கெட்ச் போட்டே கொடுத்துருப்பாங்க. உன் அம்மா அப்பாவையும் என் அம்மா அப்பாவையும் என் குடும்பத்தையும் சேர்த்து வச்சே பேசாத, நீங்கள் ஒரு ஃப்ராடு குடும்பம் அப்படின்னு பேசி கோவமாயிட்டு இனிமேல் உனக்கு எனக்கு இடையில எதுவுமே கிடையாது, தரையில் துண்டை தலையில போட்டு படுத்துறாரு கோவமாக கத்திட்டு. இவங்க பக்கத்தை தூங்காமல் அப்படியே அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து கதிருக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் ராஜி ஸோ வந்ததுக்கப்புறமா வந்து கதிர் வந்து வருத்தப்பட்டார், எங்கள் அண்ணன் இவ்வளோ அழுது நான் பார்த்ததில்ல, முதல்ல ஒரு பிரேக்கப் ஆகி எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அந்த பொண்ணுன்னு சொன்னும் போது கூட இவ்வளோ அழலை, இப்போ அவ்வளோ உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. அப்புறம் நீ எனக்காக வெயிட் பண்ணிருந்தியா அப்படின்னா, ஆமாம் நீ வருவ வந்து செல்ஃபோனை தூக்கி போடுவ, சத்தமாக எல்லாத்தையும் உருட்டுவேங்கிறதுனால தான் நான் தூங்காமல் இருந்தேன் அப்படின்னு வெடுக்குன்னு பேசிடுறாங்க. அப்புறம் நம்ம ஏன் இப்படி வெடுக்குன்னு பேசணும்னு யோசிக்கிறாங்க. இதே மாதிரி அப்படியே டயலாக்கு யோசிக்கிற சீன்லாம் வந்து மகாநதியில் ஒரு தடவை காவேரிக்கும் விஜய்க்கும் வரும். அதே விஷயம் இங்கே நடக்குது. நடந்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஏன் இப்படி பேசுகிறோம், நம்ம பாசமாக பேசலாம்ல அப்படின்னு யோசிப்பாங்க. அப்புறம் பேசாமல் இருப்பாங்க. அது வந்து மைண்ட் வாய்ஸாக காமிச்சு அப்படி வந்து நமக்கு அப்படி தான் அந்த கேரக்டர் அப்படின்னு காமிக்கிற மாதிரி விஷயத்த பண்ணிருக்காங்க. ஏன்னா வந்து அப்படி பேசலைன்னா டக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. டக்குன்னு ஒன்று சேர்ந்தா சீரியல் எப்படி இழுத்துட்டு போகிறது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு எலாங்கேட் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னிக்காக அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான டெக்னிக். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் குமரவேலை காமிச்சா குமரவேல் இப்போ அரசி கூட இருந்த காதல் காட்சிகள்லாம் நினச்சி பார்த்துட்டே இருக்காரு. அவர் மனசுக்குள்ளே இப்போ அரசி இருக்காங்க, அரசியை வந்து ஒரு காதலிக்கிறாருன்னு கொண்டு போக போகிறாங்க. திடீர்னு மாற்றி ஏன்னா இப்போ நல்லவராக்கணும்ல, அரசி கூட திருப்பி இவரை சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி ஒரு ட்ராக் ஒன்று போக போகுது. காலையில் எழுந்துச்சு நைட்டு தான் அப்படி பேசுனீங்க, இப்போ சரியாயிருப்பீங்கல்ல மாமான்னு தங்கமயில் கேட்டால், இனிமேல் உனக்கு எனக்கு இடையில எதுவுமே கிடையாது, ஒன்று உங்கள் வீட்டுக்கு போய்டு, இல்லை இங்கே இருந்தால் ஒரு ஓரமாக இருந்துரு, நீ என் பொண்டாட்டியும் கிடையாது, நான் உனக்கு புருஷனும் கிடையாது, உன்னை மாதிரி ஒருத்தி கூட என்னால் வாழவே முடியாது, இதுக்கப்புறம் ஒரு ஜென்மத்துக்கும் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவர் போக இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. தங்கமயில் அப்படியே வந்து கண்ணெல்லாம் கலங்கி போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்காங்க. ஸோ தங்கமயிலுக்கு கிடைச்சிருக்க இந்த தண்டனையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னுமே தங்கமயில் சொல்லாத விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சுன்னா தான் சரவணனுக்கு இன்னும் பெரிய ஒரு இடியே காத்துக்கிட்டு இருக்கு. நகை விவகாரம், வயசு விவகாரம், சொந்தக்காரங்க விவகாரம், உங்கள் அம்மா அப்பா உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாருங்கிற விவகாரம்னு பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நம்மளுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.